தொடர்ந்து தன்னுடைய கருத்துக்களை முன்வைக்கிறார் பிரபல யூடியூபர் கிரண் புருஷ் அவர்கள்.
அதாவது நான் சொல்கிறேன், அவருக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் ஒன்று பார்த்தீங்களா நீங்கள் யாராச்சும் பார்த்தீங்களான்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். அது பயங்கரமான டிஃப்ரென்ஸ் காட்டியிருக்காரு. இப்போ அவர் பார்த்தீங்கன்னா நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த டிஷர்ட் போட்டு, அவர் ட்ராக் பேண்ட் போட்டு, ஷூ போட்டு நடந்து போனார். ஆனால் இதில் இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தா வித்தியாசமாக ஒரு பேண்ட்டு போட்டு, ட்ராக்ஸ் போட்டு, அந்த கதர் சட்டை, அந்த கட்சி சட்டை போட்டு நடந்து போகிறார். இது ஒரு டிஃப்ரென்ஸ் தானே, அதை ஏன் நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்க?
ம் புரியுது.
இவ- ரொம்ப அழுத்த அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாரு, நான் வந்து மாறுபட்டு ஒரு விஷயத்தை பண்ணுறேன்.
மற்றவர்களிருந்து வித்தியாசமாக இருக்கிறேன்.
ஆ வித்தியாசம், இந்த வித்தியாசம் போதாதா உங்களுக்கு?
ம்
எவ்வளோ ஒரு வித்தியாசம். இது போக இது போக பார்த்தா தைரியமாக வந்து ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாரு மைக்கில். இந்த மாதிரி யாரும் முடியுமான்னு சொல்லி தெரியல, யாருமே இது போய் பண்ணது நான் பார்த்ததே இல்லைங்க.
ம்
அது என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து அம்சா வீட்டு கதவு தட்டினேன்.
ம்
இந்த புரிது பேர் தப்பாக கரெக்டாக சொன்னேன், கரெக்டாக தானே சொன்னேன்.
இல்லை அவரு
இல்லை, அது விஷயத்த வந்து தைரியமாக வந்து சொல்கிறாருன்னா யாரால முடியும்?
ம்
இதெல்லாம் வந்து யாரும் பாராட்ட மாட்டீங்களே. ஒரு பொதுமக்கள் கிட்ட தன்னுடைய எடுத்து வைக்கிற கருத்து, ஆமாங்க நான் கதவு தட்டினேங்க, நீங்கள் தான் செய்ய மாட்டீங்க, நான் தான் செய்கிறேன் மக்களுக்கு, மக்களுக்குன்னு சொல்கிறாரு.
ம்
ஒரு பேரை கூட ஒரு உச்சரிக்க முடியல அவரால். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு இன்னசென்ட் கை. ரொம்ப
ஆமாம், இப்போ நீங்கள் எடப்பாடிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற வந்திருக்க புரிஞ்சிக்க முடியுது.
இல்லை இல்லை இன் புரிஞ்சுக்க
இல்லை, அவர் வந்து தொடர்ந்து அவருடைய பயணங்களில் பார்த்தீங்கன்னா திமுகவை சீண்டுவது அப்படிங்கிறத தாண்டி திமுக கூட்டணியை சீண்டுவது, வாங்க இது கதவு திறந்தே இருக்கிறது அப்படின்னு முதல்ல சொல்லிட்டு இருந்தார்.
பயணங்கள். ஆ ஆ ம்
அப்புறம் வந்து கோயம்புத்தூரில் பேசும்பொழுது கம்யூனிஸ்டுகளே அழிந்து விட்டார்கள்னாரு.
ஆமாம்
ஒரு நாலு ஊர் தாண்டினதுக்கப்புறம் வந்து கம்யூனிஸ்டுகளை வரவேற்கிறோங்கிறாரு. இது வந்து என்ன மனநிலையில் அவர் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு?
ம் அவர் வந்து என்ன மனநிலையில் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன். இப்போது இப்போ வந்து ஒரு சின்ன ஒரு இது பண்ணுற ட்விஸ்ட் பண்ணுறாரு. நாங்கள் வந்து ஒரு பிரம்மாண்ட கூட்டணி வந்து உருவாக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பிரம்மாண்டம்னா எந்த பிரம்மாண்டம்? அவர் ஒரு மைண்ட்லன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வந்து அமெரிக்கா டொனால்டு ட்ரம்ப் தான் அவர் மைண்டில் வச்சுட்டு இருக்காரு. அதை நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்க. நீங்கள் தப்பு தப்பாக நீங்கள் யோசிச்சிங்கன்னா அவர் என்ன பண்ண முடியும்? ஸோ வந்து அவர் அந்த ட்ராக்ல போகிறார். நான் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு இது பண்ணணும், எங்ககிட்ட ஒரு பிரம்மாண்ட கூட்டணி வருதுன்னு பார்த்தோன்னா பயமுத்துறாரு. இப்போது எதிர்கட்சி மு க ஸ்டாலின் அவர்களை வந்து பயமுத்துறாரு. நாங்கள் வந்து இந்த அளவுக்கு ஒரு தேர்தல் வியூகம் செட் பண்ணிட்டு இருக்கோம், இது வந்து நாங்கள் இப்போ வெளியே விட முடியாது, நாங்கள் வந்து எப்போ பண்ணுமோ அப்போ தான் பண்ணுவோம்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஏங்க நீங்கள் எவ்வளோ கிண்டு
இல்லை, தமிழ்நாட்டில் பிரம்மாண்டமான கட்சி அப்படின்னா திமுக தான்.
ஏங்க அவங்க கட்சி அவங்க கட்சி அவங்களுக்கு பிரம்மாண்டம் தானே.
அது அதிமுக கூட தெரியல எனக்கு.
அதாவது இப்போ நம்ம எல்லாம் ஏகப்பட்ட விமர்சனம்.
இல்ல, இதுல ஒரு சின்ன செய்தி இருக்குது. நாங்க பிரம்மாண்டமான இப்போ திமுக அதிமுக ரெண்டு கட்சி தான் பெரிய கட்சி.
ம்
இப்ப பிரம்மாண்ட கட்சின்னு சொல்வதன் மூலமாகவே நீங்க சிறுத்து சின்ன ஆயிட்டீங்கிறத ஒத்துக்கிட்டீங்கிற ஒரு செய்தியும் அதுக்குள்ள இருக்குங்கிறது எனக்கு
ம் அதுதான் கரெக்டாக சொல்றீங்க.
இல்லை கரெக்ட் தான். நீங்கள் வந்து சொல்கிறீங்க, நீங்கள் வந்து எல்லாமே நீங்கள் வந்து பிஜேபிக்கு பி டீம் பி டீம் சொல்லிட்டு எத்தனை வாட்டி தான் அவங்களை அடிப்பீங்க?
ம்
ஆனால் தைரியமாக வெளியே வந்தார்ல, ஆமாம் நான் உங்கள் டீம் தான், என்ன போ என்ன பண்ணுவீங்க, நான் கூட்டணி தான் கேட்குறாரா இல்லையா? இதெல்லாம் என்ன இதெல்லாம்?
இல்லை, அது வந்து அந்த கூட்டணி அறிவிப்பின் போது அவர் ஒரு வார்த்தை கூட பேசலையே. அதுதானே அவர் சுமன் கவி கூட சொல்லி காமிச்சார்.
ம் அவர் பேச மாட்டார்.
ம்
பேசினா மேலேருந்து தள்ள கொட்டுவாங்க, சொன்னால முடியாது.
ம்
ஸோ வந்து அவருடைய full full and full focus என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் சொன்னார்ல இந்த தமிழ்நாட்டை வந்து அடகு வைக்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து ஒரு புரோக்கர், அது வந்து உங்களுக்கு தெரியல. ஒரு புரோக்கர் அதாவது என்ன பண்ணுறாருன்னா, இப்போ லேண்டு விற்பாங்கல்ல, அந்த மாதிரி வந்து ஒரு தமிழ்நாடே தூக்கி பிஜேபியில் கொடுக்கணும், அதுக்காக தான் வந்து ஆ மீடியே
ஒரு மீடியேட்டர் வேலையை பார்க்குறாரு.
இது உங்கள் சொத்து.
ஆ இது மீடியேட்டர் வேலை பார்க்குறாரு.
ம்
அது போல் பார்த்தீங்கன்னா அவர் வந்து குடும்பத்து மேலே வந்து ரொம்ப பற்றா இருக்கும். இதுவும் நீங்கள் நோட் பண்ணி, நீங்களும் அந்த மாதிரி தான் இருக்கணும். ஒரு தமிழ்நாட்டையே வந்து தாரவாத்து கொடுக்குறேன், என் குடும்பத்தை ஒன்றும் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு குடும்பத்தை ப்ரொடெக்ஷன் பண்ணுறாரு. ஸோ இந்த அளவுக்கு ஒரு தலைவர் அதிமுக இருக்கும்போது இது என்ன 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 சொல்கிறது? இது கொடுத்து வச்சிருக்கணும்.
இதெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும்.
அவங்க வந்து அவங்க அவங்க பார்த்து நான் உறுப்பினர்கள்லாம் வந்து கொடுத்து வச்சிருக்கணும். ஆஹா, இந்த மாதிரி ஒரு தலைவனை எங்கேயுமே நான் பார்த்தது இல்லை. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்க்கணும்.
இல்லை, அதை தொடர்ந்து அவர் அவருடைய நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய விஷயங்கள், அவருடைய பேருந்து பயணம், இதெல்லாம் மக்களை ஈர்க்கும் வண்ணம் இருக்குது. ஏன்னா ஏன்னா முதல்ல பஸ்ஸில் போயிட்டு இருந்தார்.
ஆமாம், ஈர்க்கும் மண்ணும் தாங்க இருக்குது இப்போ.
அந்த பஸ்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வித்தியாசமான முறையில் ஒரு பொதுக்கூட்ட மேடை செ செட்டப்பில் இருந்தது.
ஆமாம் ஆமாம், நீங்கள் கிண்டல் பண்ணுறீங்க சுந்தரா டிராவல்ஸ்னு, அதனால தான் டெம்போ டிராவல் எடுத்து வந்துட்டார்.
ரொம்ப சொ
இப்போ என்ன பேசுவீங்க நீங்கள்? முடியுமா?
அதனால தான் மாற்றிட்டார் பஸ்ஸை.
ஆமாம், பின்ன நீங்கள் சுந்தரா டிராவல்ஸ்ன்றீங்க, அந்த வண்டின்றீங்க, இந்த வண்டி டெம்போ டிராவல் போட்டால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதுதான் இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ ஏகப்பட்ட வந்து ஊடுருவல் வராங்க, தடுக்கிறாங்க. இப்போ அவர் வந்து பேப்பரில் படி படிக்கிறார், படித்து ப படிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து இந்த பேப்பர் மாறுது. ஆனால் கண்டினியூட்டி பார்த்தீங்கன்னா வேற ஒரு பேப்பரில் இருக்குது, டென்ஷன் ஆகுது. பின்னாடி இருந்து பார்த்தீங்கன்னா டென்ஷன் எல்லாம் வந்து பார்த்து எல்லாம் படித்தவங்க பின்னாடி இருக்கிறவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நல்லா நல்லா டைகிலாம் கட்டிக்கிட்டு பக்காவாக படிச்சவங்களா இருக்காங்க.
மாமா நான் தான் மாமா அப்படின்னு ஒரு சவுண்டு வேறு வருது.
பார்த்தீங்களா? அந்த மாதிரிலாம் இருக்குது. ஒரு ப்ரெஸ் மீட்டிங் போனாலும் பேச விடுறது இல்லை. யாருப்பா அது குரல் கொடுக்குதுன்னு கேட்டால் மாமா நான் தான் மாமான்றான்.
இல்ல, ஒரு செய்தி, தவழ்ந்து தவழ்ந்து வந்தேன்.
ஆ ஆ
அதாவது எவ்வளவு கேடுகட்டு போயிட்டாப்லன்னு பாருங்களேன். ஒண்ணு, பாஜகவின் பி டீம்னு சொன்ன விமர்சனத்தை இப்ப நாங்க உள்ளதாயா இருக்கா, என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அறச்சீற்றம் அடையிறதுங்கிறது ஆ
வந்தோமா இல்லையா?
ஆமா, வந்தமா இல்லையா?
அப்படிங்கிறது.
பஞ்ச் டைலாக் அது. அதெல்லாம் வந்து பாராட்டணும், பஞ்ச் டைலாக்.
அது தாண்டி தவழ்ந்து தவழ்ந்து வந்தோங்கிறத வந்து அது வந்து ஒரு இழிவான ஒரு கேவலம். அதையும் கூட பெருமையா பேசுற. அதெல்லாம் எனக்கு என்ன பிரச்சனை? பிரச்சனை ஒன்றும் இல்லை ராஜா. வந்துட்டு அண்ணா அமைதிப்பட அமாவாசை மாதிரி காலை வாரி விட்டுட்டியே, நீ வந்தது அந்த ட்ராக் ரெக்கார்டு என்ன? அதாவது வந்த வழியே துரோகத்தின் அடையாளங்க. தன்னை நம்பி நிறுத்திய சசிகலாவின் காலை வாரி விட்டுட்டு ஒரு தனிநபருக்கே உத்தரவாதம் இல்லாத உங்களால் எப்படி நாட்டு மக்களுக்கு நன்மை செய்ய முடியுங்கிற கேள்வி தான் நான் கேட்கிறோம். நீங்க தவழ்ந்து வந்தது என்ன? குழந்தையா இருக்கும்போது எல்லாரும் தான் தவழ்ந்திருப்போம். என்ன எடப்பாடி மட்டுமா தவழ்ந்தாரு? நீ யாரு காலை வாரி விட்ட அதை சொல்லு.
ம்
இந்த அளவுக்கு இழிவா பேசி கூட வந்து அந்த அந்த இழிவா, அதாவது தெரியும் நம்ம கேவலமா கேவலமான ஜென்மம்னு சொல்லிட்டு அவருக்கே தெரியும். தெரிஞ்சிருந்து கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோ தைரியமா வந்து ஆமா எல்லாம் என்ன சொல்றீங்க, நான் வந்து ஊர்ந்து வந்தேன்றீங்க, பறந்து வந்தேன்னு, வந்தமா இல்லையா? இது கூட ஒரு பஞ்ச் டைலாக் கீழே கை தட்ட வைக்கிறாரு பாருங்க.
இல்லை, அதுதான். இப்போ நீங்கள் இன்னொரு விஷயம் கவனிக்கணும். இப்போ இந்த பேச்சுகளை கேட்பதற்கான கூட்டம், இதில் வந்து அவர் சொல்லக்கூடிய செய்திகள், இதெல்லாம் வந்து அதிமுக வாக்காளர்களை கவர்வதற்காகவா அல்லது அதிமுக இருக்கக்கூடிய நிர்வாகிகளை வந்து நான் தான் தான் வந்து ஒரு தலைவர்னு வந்து சொல்லி காட்டுவதற்காகவா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்குது.
ஆ ம்.
ஏன்னா வந்து இப்போ இங்கே வந்து நான் முடிவு பண்ணுவது தான் எல்லாம், நான் வந்து யார் வேணாலும் கூட்டணி வைப்பேன், மக்கள் எனக்கு வா வாக்களிப்பார்கள், நாங்கள் எங்களுடைய கூட்டணி பெரிய இன்னும் அதிக கட்சிகள் சேரப்போகுது, இது போன்ற நம்பிக்கை ஊட்டக்கூடிய விஷயமாக தான் இந்த பயணத்தை அவர் பண்ணியிருக்காரு.
நம்பிக்கை ஊட்டும் விஷயமாலாம் கிடையாது. நம்பிக்கை ஊட்டும் விஷயம் எப்படி சொல்றீங்க? அவங்க கட்சிக்காரங்களே பார்த்தீங்கன்னா காரி துப்புறாங்க, உண்மை அதுதான். நான் பார்க்குற நிறைய நிர்வாகிகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆள் வந்து கட்சியை வந்து டோட்டலாக அடகு வச்சிட்டாரு, நான் வந்து இந்த மாதிரி என்னமோ நினச்சேன், பார்த்தா கட்சியில் வந்து நான் பிஜேபி கூட கூட்டணியே வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போன வருஷம் சொன்னார். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ பிஜேபி கூட கூட்டணி வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதிமுக வந்து எல்லா கட்சிக்காரங்கெல்லாம் வந்து இவர் மேலே அவங்க அதிருப்தியில் தான் இருக்கிறாங்க.
ம்
யாருமே சந்தோஷமாவே இல்லை. அதான் பெரியார் வந்து அப்போ அந்த காலத்துலேயே வந்து எடப்பாடிக்கு ஒன்று சொல்லியிருக்காருங்க. அப்போ அந்த அளவுக்கு ஒரு பெரிய விஷயம் சொல்லியிருக்காரு.
என்னன்னு
ஆயிரம் மானம் உள்ளவங்க கூட போராடலாம், ஒரே ஒரு எடப்பாடி கிட்ட போராட முடியாதுன்னு சொல்லியிருக்காரு.
ம்
யாருன்னா சொல்ல முடியுமா?
ம் இவருக்கு தான் சொன்னார்.
ஆமா, இல்லை பாராட்டத்தக்க விஷயம் தானே. கை தட்ட மாட்டீங்களா யாருமே?
உண்மைதான் உண்மைதான். கிளாப் சவுண்டு வேணால் போட்டுருவோம், இல்லை அது அதில் தான் போட முடியும்.
ஆமா ஆமா சரி.
Right, okay.